என் அன்பு பிள்ளையே, வீணாக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. முழுவதுமாக என்னை நம்பு. உன் ஆபத்துக்களை நான் விலக்கி வைப்பேன். உன் வியாதிகளையும் கூட. எனக்குள் எல்லா கடவுளின் அனுகிரகமும் நீ காண்பாய். உன் கண்ணில் நான் உனது அன்பு நிறைந்த தாயாகவும் தந்தையாகவும் தென்படுவேன். கவலைப்படாதே குழந்தையே. கங்கை யமுனை எல்லாம் எமக்குள் இருக்கின்றது. உனக்கு சந்தேகம் வேண்டாம். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். என் நாமம் உனக்குள் சந்தோஷத்தை கொடுக்கும். நீ விரும்பும் அனைத்தையும் தேடித்தரும். முழுவதுமாக சரணடைந்து உன் கோரிக்கைகளை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உனக்கான நல்லதை நான் கண்டிப்பாக செய்வேன். உன் ரண வலியை நான் அறிவேன் தங்கமே. நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், அப்பா, நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. பொறுமையாக இரு. நீ வேண்டியது உன்னை தேடி வரும். அது நாளையே கூட நடக்கலாம். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது தந்தையாக எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். உனக்காக நான் புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. பசியாக இருக்கின்றது, சாப்பாடு போடுகள் என்று யாராவது உன் வீட்டு வாசல் முன் வந்து நின்றால் அந்த பசிக்கின்றவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கின்றான் என்பதை மறவாதே குழந்தையே. சுயநலமான, தகுதியற்ற, விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. உன் குறைகளை என்னிடம் கூறு, கண்டிப்பாக நான் தீர்த்து வைப்பேன். வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். நடப்பவையாவும் நன்மைக்கே குழந்தையே. போராட்ட வாழ்க்கையில் விடை தெரியாமல் கலங்கி தவிக்கின்றாயா? கலங்காதே சாயி, இன்று உன் சூழ்நிலையை மாற்றப் போகின்றேன். சந்தோஷமாக இரு. உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் வந்துவிட்டது குழந்தையே. மனதை திடமாக வைத்திரு. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்ற வல்லது குழந்தையே. பாசமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை. நேசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறப்பதில்லை. உன் வாழ்வில் துன்பம் நீங்கி புது விடியலுக்காக நெடு நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றார்.
உன் கர்மாக்களை அழிக்க சற்று தாமதமாகிவிட்டது. இன்றோடு உன் வாழ்வில் புது விடியல் துவங்கிவிட்டது குழந்தையே. நீ வேண்டியதை நான் செய்வேன். பொறுத்திரு, ஒரு மாற்றம் வரப்போகின்றது. அதை பார்த்து வியக்கப் போகின்றாய். உன் பொன்னான நேரம் இன்றே ஆரம்பம் தங்கமே. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக் கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவர்கள் எப்படியாவது ஒரு வழி கண்டுபிடித்து உன்னுடன் இருப்பார்கள். இல்லையெனில் காரணம் சொல்லி ஒதுங்கி செல்வார்கள். ஒதுங்கி செல்பவர்களை பின்னால் துரத்தி துரத்தி அன்பை மட்டும் பிச்சை கேட்டு விடாதே. அதைவிட கொடுமை எதுவும் இல்லை குழந்தையே. இறைவனிடம் முறையிடு. பிரிந்து சென்றவர்களை விட அதிகமாக நேசிப்பவர்களை உனக்கு அவன் தருவான். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகின்றது. காத்திரு. உன் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்தது. மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்கள். என் பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். உண்மையை மட்டும் பேசு, அது உன் கௌரவத்தை பாதுகாக்கும். வென்றவன் சொல்வது வேந்தம், தோற்றவன் சொல்வது பாடம். நாளை என்ன நடக்கும் என நினைத்தால் இன்று உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது குழந்தையே. நடப்பவை அனைத்து நன்மைக்கு என நினைத்து வாழ்க்கையை கடந்துவிடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என எவராலும் யூகிக்க முடியாது. ஆனால் அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. வறுமையைக் கண்டு வருந்தாமல் வாழ். பணத்தைக் கண்டு பழசை மறக்காமல் வாழ். பலத்தைக் கண்டு பயப்படாமல் வாழ். உன்னையே நீ நம்பினால் உள்ளம் தெளிவாகும். கடந்து வந்த பின்பே கண்டு உணர்கிறாய், நம்மை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, நம் வாழ்வை வடிவமைத்த காலம் என்று. செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. என் தங்கமே, எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை எப்போது நீ தேடி செல்கின்றாயோ அப்போது தான் கவலைகள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். திறமையை என்றுமே செலவழிக்க தயங்காதே. எவ்வளவுக்கு எவ்வளவு உன் திறமையை ஒரு இடத்தில் வெளிப்படுத்துகின்றாயோ அதை பொறுத்தே உங்களுக்கான அங்கீகாரமும் பாராட்டுகளும் கிடைக்கும். இருள் நீங்கி வெளிச்சம் வரத் தொடங்கிவிட்டது. இனி கவலை இல்லாமல் இரு. அடுத்தது உனக்கு அற்புதத்தை காட்டப் போகின்றேன். உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளில் இருந்து நீ கூடிய விரைவில் வெளியில் வருவாய். அதை பற்றிய கவலை வேண்டாம். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் என் மீது உன் கவனத்தை செலுத்து. என் பூஜையை விடாமல் செய்து வா. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். உன் கர்ம வினைகளை எனக்கு தானமாக கொடுத்து விடு குழந்தையே. இனி நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. உன்னை பிடித்திருந்த துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நெருப்பிற்கு இரையாக்கி விட்டேன். இனி மகிழ்ச்சி பாதையில் பயணிக்கப் போகின்றாய். நிற்கதியின்றி நிற்கின்றோம். எங்கள் கரம் பிடித்து வழித்துணையாக வந்து எங்களை ஆனந்தமாக வாழ வைத்து அழகு பாருங்கள் saiappa என்று என்னையே நம்பியிருக்கும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? நேற்று என்பது முடிந்து போனது. நாளை என்பது பிறக்காதது. இன்று மட்டும்தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. கிளியைப் போல் இல்லாமல் கழுகை போல் இரு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். சௌகரியமான சூழ்நிலைகளை தாண்டி வெளியே வா குழந்தையே. அப்பொழுது தான் வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியும். நீ என்ன எண்ணுகின்றாயோ அதுவே நடக்கும். ஆகவே நல்லதை மட்டும் எண்ணு, நல்லதே நடக்கும். நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் சாயிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. சோதனைகளைக் கண்டு தயங்காதே. கன நேரத்தில் ஒருவரின் மனம் உடைக்கப்படும். ஆனால் அதை ஒன்றிணைக்க பல வருடங்களாகும். எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளாதே. ஏனெனில் இங்கு பணிவுக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாத மேதாவிகள் அதிகம் உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். தவறவிட்ட அன்பு எவ்வளவு தேடினாலும் மீண்டும் கிடைக்காது. சத்தம் போட்டு பேசும் எல்லோரும் சத்தமே இல்லாமல் அழுது கொண்டுதான் இருக்கின்றார்கள் அவர்கள் வாழ்க்கையில். யாரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைத்துவிடு. யாரிடம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்துவிட்டால் வாழ்க்கை சிறக்கும். ஒவ்வொரு பெண்ணின் கோபங்களுக்கு பின்னால் ஒரு குழந்தைத்தனமான ஆசையோ ஏக்கமோ கண்டிப்பாக இருக்கும். புரிந்து கொள்ளும் ஆண்களுக்கு தேவதைகள், புரியாதவர்களுக்கு பெண்கள் என்றுமே தொல்லைகள் தான். பெண்களை ஒருபோதும் தொல்லையாக நினைக்காதே. அவள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே நரகமாகிவிடும். இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ். நீ நினைக்கும்படியான மோசமான நிலை நிச்சயமாக உனக்கு வராது தங்கமே. வரவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நல்லதையே சொல், நல்லதையே செய், நல்லதே நடக்கும்.
பாவம் செய்யாதே, பாவியாயிராதே, பணத்தின் மீது பற்று வைக்காதே, குணத்தில் சிறந்து நில், பாவம் தீர அன்னதானம் செய். போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகின்றா. பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோகு செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றா? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். உன்னை பற்றி ஒருவன் பேசுகின்றான் என்றால் அவன் நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமையை சுமப்பதற்கு தயாராகின்றான் என்று அர்த்தம். நன்கு அறிந்து கொள் தங்கமே. ஒருவன் இன்னொருவனை பற்றி குறை பேசும்போது அவன் அனுபவிக்கும் மன சங்கடங்கள் அனைத்தும் திசை திரும்பி குறை பேசுபவனிடம் சென்றடையும். அதனால்தான் மனிதனின் வாழ்க்கை ஒரு நிலையில் இருப்பதில்லை. எதையும் சிந்தித்து செயல்பட்டால் நல் வாழ்க்கையாக அமையும் உன் வாழ்க்கை. தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியின் மனம் தளராமல் இருப்பது தான். பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்திவிடலாம். ஆனால் தற்பெருமை பேசுபவனை மட்டும் ஒருபோதும் திருத்தவே முடியாது குழந்தையே. எத்தனையோ சரிவுகளில் இருந்து இதுவரை நான் உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். இனிமேலும் காப்பாற்றுவேன் தங்கமே. கலங்காதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்று நினைவில் கொள். துன்பங்கள் வருவது உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தவே வருகின்றன. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். என் வைரமே, நம் இலக்கும் எல்லையும் எதுவென்று நம் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை நமக்கெதற்கு குழந்தையே? உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். கலங்காதே. உன் எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. கொஞ்சம் நாள் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கும். நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைந்தால் உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னை எல்லா துன்பங்களில் இருந்தும் நான் விடுவிப்பேன். உன் துன்பங்கள் விலகியது. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்யப் போகின்றேன். பொறுத்திருந்து பார் நடக்கப் போகும் அதிசயங்களை. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.